முழு உடலையும் தரையில் படுக்க வைத்து கண்களை மூடி ஆழமான சுவாசத்தில் ஈடுபடவும். கைகளை உடம்பிலிருந்து சிறிது விலகி வைக்கவும். அதே போல் கால்களையும் உடலிலிருந்து சிறிது விலகி வைக்கவும். பின் ஆழமான சுவாசத்தை மூக்கு வழியாக எடுத்து வாய் வழியாக வெளியேற்றவும். மூன்று முறை இவ்வாறு செய்த பின் உங்களது நினைவுகளை அடிபாதம் முதல் உச்சந்தலை வரை ஒவ்வொரு பாகமாக நினைவில் கொண்டு செல்லவும். முதலில் வலது கால் பாதம், விரல்கள், முட்டி கால், முட்டிக்கால், வலது பக்க இடுப்பு எலும்பு இவற்றை ஆழ்மனதில் கொண்டு செல்லுங்கள். அதன் பிறகு இடது காலின் பாதம், விரல்கள், கெண்டைக்கால்கள், தொடை, இடுப்பு பகுதி ஆகியவற்றில் மனதில் கொண்டு செல்லுங்கள். இதை நினைத்த பிறகு தங்களது பெரினியம், அதாவது தொடைக்கு இடையில் இருக்கும் பாகத்தை மனதை செலுத்துங்கள். அங்கு உங்களுடைய மூத்திர துவாரத்திலிருந்து மூத்திர பைக்கு கவனத்தை கொண்டு செல்லவும். மூத்திர பையிலிருந்து இரண்டு பக்கமும் யூரிட்டர்ஸ், அதாவது மூத்திர குழாய்கள் மேல் நோக்கி சென்று கிட்னியை, அதாவது சிறுநீரகத்தை அடையட்டும். சிறுநீரகத்துக்கு மேல் அட்ரீனல் கிளான்ஸ் இருக்கிறது, அதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்கள் யோனி, யோனியிலிருந்து கர்ப்பவாய், கர்ப்பப்பை, இரண்டு பக்கமும் உள்ள செனை முட்டை குழாய்கள், செனை முட்டை பைகள் ஆகியவற்றை மனதில் கொண்டு செல்லவும். இதை மனதில் கொண்டு சென்ற பின் மலத்வாரம், மலத்வாரத்திலிருந்து மல பை, பின்பு கீழிறங்கும் பெரிய பெருங்குடல், பக்கவாட்டில் இருக்கும் பெருங்குடல், மேலேறும் பெருங்குடல், சீக்கம், அப்பண்டிக்ஸ் ஆகிய பெருங்குடல்களின் பாகத்தை நினைவில் கொண்டு வருக. பெருங்குடல்களின் பாகத்தை நினைவில் கொண்டு வந்த பின் சிறுகுடல், அதாவது இலியம், ஜெஜுனம், டியாடினம் ஆகிய மூன்று பகுதிகளை கருத்தில் கொண்டு வர வேண்டும். டியாடினத்துக்கு அப்புறம் நம்மளுடைய இரைப்பை, இரைப்பைக்கு அப்புறம் உணவு குழாய் ஆர் ஈசோஃபேகஸ், அது போய் நிறைவடைகிற இடம் வாய். ஸோ நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை நம்ம மனசில் பதிவு பண்ணிட்டோம். இதிலிருந்து அடுத்தது நம்மளுடைய ஜீரண கிளான்ஸ், அதாவது லிவர் அல்லது ஈரல், மண்ணீரல் மற்றும் கணையம் ஆகியவற்றில் நம் உங்கள் மனதை செலுத்துங்கள். அதன் பிறகு டயஃப்ரம், அதாவது நம்மளுடைய வயிற்று பகுதியையும் நெஞ்சு பகுதியையும் பிரிக்கும் இடம், சுவாசத்தில் ஈடுபடக்கூடியது, அதை கருத்தில் கொள்ளுங்கள். இரண்டு பக்கமும் உள்ள நம்மளுடைய நுரையீரல்களை கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். அதன் பிறகு இருதயம், இருதயத்திலிருந்து வரும் அனைத்து இரத்த குழாய்கள் மற்றும் நரம்புகள். அங்கிருந்து மேல் நோக்கி கழுத்து பகுதியை உங்கள் கவனத்திற்கு கவனத்தை கொண்டு செல்லுங்கள். அங்கு நம்மளுடைய தைராய்டு கிளாண்ட் இருக்கிறது. பின்பு பல இரத்த நாளங்களும் மேலும் பல நரம்புகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு விட்டு இடது கை மற்றும் வலது கை, புஜம், மணிக்கட்டு ஆகிய விரல்கள் ஆகிய எல்லாவற்றையும் அப்படியே உள் மனதில் கூர்ந்து நோக்குங்கள். கைகள் இரண்டையும் கவனித்த பின் முகத்திற்கு செல்லவும். முகத்திற்கு செல்லும் பொழுது உங்களுடைய முகம் புன்சிரிப்புடன் இருப்பது போல நினைவு கொள்ளுங்கள். கண்கள், புருவம், நெற்றி, மூக்கு, தாடை, கன்னம் ஆகியவற்றை நினைவில் கொள்ளவும். காதுகள், தலைமுடி, மூளை ஆகியவற்றில் மனதை செலுத்துங்கள். அங்கிருந்து பின்னோக்கி கழுத்து, மேற்புறம், பின்பகுதியின் மேற்புறம், பின்பகுதியின் கீழ்ப்புறம், பின்பு கால்களின் பின்புறம், அதன் வழியாக நாம் பயணித்து திரும்பவும் கால்களுடைய பாதத்திற்கு, ரெண்டு பாதத்திற்கும் நினைவை கொண்டு செல்லவும். இவ்வாறு மனி மனித உடலை முழுமையாக நம் மன உடலை முழுமையாக ம மனதில் நிறுத்திய பின் திரும்பவும் மூச்சு பயிற்சி, அதாவது ஆழ்ந்த மூச்சு ஒரு பத்து முறை எடுத்து விடவும். எடுத்து விட்ட பின் உங்களுடைய கவனம் உங்களது நாபிக்கமலம், அதாவது தொப்புள் மேல் வரட்டும். ஒவ்வொரு முறை நாம் மூச்சு எடுத்து விடும் பொழுதும் தொ தொப்புள் மேல் நோக்கி போய் கீழ் நோக்கி வரும். அந்த மாதிரி வரதை இருபத்தோரு முறை பின்புறமாக நாம் எண்ண வேண்டும். அதாவது இருபத்தி ஒன்று, இருபது, பத்தொம்போது, பதினெட்டு, பதினேழு, பதினாறு, பதினஞ்சு, பதினாலு, பதிமூணு, பன்னெண்டு, பதினொன்று, பத்து, ஒம்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ஒன்று. இது மாதிரி பின்னோக்கி நம்ம வந்து நம்பரை எண் எண்ணி பார்க்கும்பொழுது நம்முடைய சிந்தனை வேறு எங்கும் செல்லாது. நம் கவனம் முழுவதும் இதில் தான் இருக்கும். அது இதில் இப்படித்தான் நாம் நம்முடைய உலக மற்ற கவலைகள், மற்ற சிந்தனைகளிலிருந்து விலகி நம்முடன் நம் உள் மனதுடன் ஆழமாக தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நம்ம ஆழமாக தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய மூளையில் இருக்க ஆல்ஃபா வேவ்ஸ் அப்படிங்கிற வேவ்ஸ் வந்து செயல்படுத்தப்படும். அது செயல்படுத்தப்பட்டால் பேராசிம்பத்தட்டிக் சிஸ்டம் என்கின்ற நரம்பு மண்டலம் செயல்படுத்தப்படும். அந்த நரம்பு மண்டலம் நம் மன அழுத்தத்தை குறைக்கும். ஆகவே பதட்டம், இருதய நோய் போன்றவை இந்த யோகா நித்ராவில் பயன்பெறும். அந்த நோய்கள் படிப்படியாக குறையும், மனமும் அமைதி பெறும். எந்தவித அவசரமும் இன்றி யோக நித்ராவை ஆழ்ந்து பொறுமையாக மூச்சு எடுத்துவிட்டு முடிக்க வேண்டும். இவ்வளவு நேரம் நம்ம காத்த அமைதியை அவசர அவசரமாக எந்திரிச்சு இந்த பயிற்சியை முடிக்கிறதுக்காக செஞ்சோம்னா எந்தவித பிரயோஜனமும் இருக்காது. அப்படியே உங்கள் மூச்சையை மட்டும் கவனத்தில் கொண்டு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே கொஞ்சம் நேரம் அமைதியாக ப படுத்துருங்க. பல பேர் இந்த யோக நித்ரா பண்ணும்போது அப்படியே தூங்கிடுவாங்க. தூங்குறதுக்காக நம்ம இது செய்கிறதில்ல, மன அமைதியப்படுத்துறதுக்காக செய்கிறது. ஆனால் தூங்கினாலும் தப்பில்லை. பட் இன்ஸ்ட்ரக்டரோட குரல் கேட்கும்போது நீங்கள் எழுந்திரிச்சிக்கலாம். பின்ன ஒரு பக்கமாக, அதாவது இடது பக்கமாக திரும்பி படுத்துட்டு திரும்பவும் அதே மாதிரி காலிலேருந்து தலை வரைக்கும் உங்கள் எண்ண ஓட்டங்களை எல்லா அவயங்களுக்கும் செலுத்துங்க. பின்ன அந்த மாதிரி அமைதியாக இருந்துட்டு திரும்பவும் வயிற்று பகுதியின் மேல் படுத்துக்கொள்ளவும். வயிற்று பகுதியின் மேல் படுப்பதற்கு முன்பு உங்களுடைய இடது கையை முதலில் தரையில் வைத்துவிட்டு அதன் மேல் வலது கையை வைத்து பின்பு நெற்றியை கைகளின் மேல் வைக்க வேண்டும். வைத்துவிட்டு திரும்பவும் நீங்கள் அமைதியாக உங்கள் மூச்சை மட்டும் கவனம் செலுத்தி படுத்திருக்கணும். சிறிது நேரம் இதே பொசிஷனில் படுத்திருக்கவும். அதன் பிறகு அமைதியான முறையில் மெதுவாக எழுந்து அமர்ந்து தியானத்தை முடிவுக்கு கொண்டு வரலாம். எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது?
கண்களின் மேல் கைகளை வைத்து அந்த இளம் சூட்டை அனுபவித்து கொண்டே மெதுவாக கண்களை திறந்து எழுந்து அமரவும். இரண்டு கையையும் ஞான முத்ராவில் வைத்துவிட்டு மூன்று முறை ஓம் ஓம் என்று சொல்லவும். ஓம் ஓம் ஓம். நேர்மறை எண்ணங்கள் என் மனம் முழுவதும் நிறைந்திருக்கட்டும். எதிர்மறை எண்ணங்கள் என்னை விட்டு நீங்கட்டும். நேர்மறை எண்ணங்கள் என் மனம் முழுவதும் நிறைந்திருக்கட்டும். எதிர்மறை எண்ணங்கள் என்னை விட்டு நீங்கட்டும். நேர்மறை எண்ணங்கள் என் மனம் முழுவதும் நிறைந்திருக்கட்டும். எதிர்மறை எண்ணங்கள் என்னை விட்டு நீங்கட்டும். பிறகு கைகள் இரண்டையும் ஞான முத்ராவில் வைத்து சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. முதுகு தண்டை நேராக்கி வச்சுக்கோங்க.
மூச்சை நல்லா இழுத்து விடுங்க.
அந்த அமைதியை அனுபவிங்க. அமைதியாக இருங்க. உங்கள் மனசுக்குள்ளேயும் எந்த விதமான எண்ண ஓட்டமும் இல்லாமல் இருங்க. என்னுடன் சேர்ந்து இந்த யோக நித்ராவை நான் செய்வது போல் கூடவே செய்யுங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை யோகா செய்யும்போதும் வாரத்தில் ரெண்டு தடவையாவது இங்கே இந்த நான் சொல்லிக் கொடுக்கும் முறைப்படி இந்த யோக நித்ராவை செய்து பாருங்கள். அப்பொழுது அதனுடைய பலன் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். யோக நித்ரா என்பது மிக பழமையான ஒரு யோக முறை. அதாவது யோக நித்ரா என்றால் யோக உறக்கம் என்று பெயர். இப்பொழுது கைகளை தேய்த்து சூடாக்கிவிட்டு அதை கண்மேல் வைத்து ஒத்தி கொள்ளுங்கள். அந்த இளம் சூட்டை அனுபவித்து விட்டு இரண்டு முறை மூச்சை நல்லா எடுத்து விட்டுட்டு கையை வந்து தலைக்கு மேலே கொண்டு போய் பின்பக்கமாக கொண்டு போய் கழுத்து பகுதி வரைக்கும் போயிட்டு பின்ன முன்னாடி நமஸ்கார முத்திரையில் கொண்டு வாங்க. மெதுவாக எந்தவித ஆர்ப்பாட்டமும் அவசரமும் இல்லாமல் கண்ணை திறந்து ஒரு புன்சிரிப்போடு கண்ணை திறந்து இந்த யோக நித்ராவை முடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் செய்கிற இந்த பதிவு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அதனால் மேலும் மேலும் என்னுடைய பதிவுகள் உங்களை வந்து செ அடையும்.